இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. யோபு 8:7 படி ஆரம்பம் அற்பமாக இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும் என்ற வேத வசனத்தின்படி நம்ம தொடங்கியிருக்கிற இந்த சிறிய திருவெளிப்பாட்டு தியான முயற்சி ஒரு சிலருக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்பி, அற்பமாக ஆரம்பித்தாலும் கடவுள் இதை சம்பூர்ணமாய் முடிப்பார் என்ற நம்பிக்கையோடு நம்ம தொடங்குறோம். இன்னைக்கு முதல் நாள் திருவெளிப்பாடு முதல் அதிகாரம், முதல் அதிகாரத்தோட விளக்கம் அனைத்தும் இந்த வீடியோவில் கொடுக்கப்படும். இந்த வீடியோவை பொறுமையோடு கேளுங்க. கேட்டுட்டு வீடியோட முடிவில் 5 கேள்விகள் கேட்கப்படும். 5 கேள்விக்கான பதில்களை கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. அப்படி ஒவ்வொரு நாளும் 10 நாட்களும் 10 அதிகாரத்தோட விளக்கத்தையும் கேட்டு அதுக்கான கேள்விக்கான பதில்களையும் அதே எண்ணிற்கு அனுப்பவும். அதுல இருந்து கடைசியா வந்து வெற்றியாளர்கள் கௌரவிக்கப்படுவார்கள். ஓகேவா? இப்போ இதுல வந்து என்னன்னா, இன்னைக்கு வந்து Day 1 முதல் அதிகாரம். முதல் அதிகாரத்துல 1-2 வசனங்கள்ல தம் பணியாளருக்கு காட்டுமாறு கடவுள் இவ்வெளிப்பாட்டை கிறிஸ்துவுக்கு அருளினார்னு சொல்லி வசனம் சொல்லுது. ஸோ இது யாருக்காக வெளிப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பணியாளர்களுக்கு. பணியாளர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அடிமை ஸ்தானத்துக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ ஊழியக்காரங்கள் வேலை பார்க்குறவங்க அப்படின்னா ஒரு சம்பளத்துக்காக அவங்க வேலை பார்ப்பாங்க, ஒரு காரணத்துக்காக அவங்க வேலை பார்ப்பாங்க, ஒரு குறிப்பிட்ட டைம் மட்டும்தான் அவங்களோட விசுவாசம் இருக்கும், வேலைகள் இருக்கும். ஆனால் இதே பணியாளர்கள் அடிமைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அடிமைனா எப்படின்னா ஃபுல்லாகவே அவங்களோட எல்லாமே அந்த எஜமானுக்காக அவங்க பண்ணுவாங்க. ஸோ நாமளும் அதே போல் ஒரு பணியாளராக இருக்கணும். பணியாளர்கள் மாதிரி நம்மளோட நேரம், நம்மளோட விருப்பு வெறுப்பு, நம்மளோட எதிர்காலம், நம்மளோட திட்டம், நோக்கம் எல்லாத்தையுமே நம்ம வந்து கடவுள் பாதத்துல ஒப்படைச்சிட்டு அவரோட பணிகளை மட்டுமே நம்ம செய்யறதுக்கு ஆயத்தமாகணும். விண்ணுலகத்துல நம்ம வந்து சொத்து சேர்க்கணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒவ்வொன்றும் கடவுளுக்காகவே நம்ம ஒவ்வொரு நாளையும் ஸ்பெண்ட் பண்ணும்போது நாமளும் கடவுளுடைய பணியாளர்களாகவும் நமக்கும் இயேசு கிறிஸ்து இந்த வெளிப்பாட்டை வந்து அருளுவார். மேலும் மேலும் பலவிதமான ஆசீர்வாதங்களை நமக்கு தருவார். ஓகேவா? ஸோ இப்போ வந்து கடவுளின் பணியாளருக்காக இது இயேசு கிறிஸ்து அருளினார்னு சொல்லி வசனம் சொல்லுது. மேலும் இது யாரு வெளிப்படுத்தியிருக்கா வந்து கடவுள் தான் இயேசு கிறிஸ்துக்கு வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ கடவுள் வெளிப்படுத்தினதை யாரு தான் சொல்லிக் கொடுக்கணும்? கடவுள் தான் சொல்லிக் கொடுக்கணும். நம்மளோட உலக பிரகாரமான அறிவை வச்சு இந்த சத்தியத்தை அறிய நமக்கு பிரயோஜனப்படாது. உலக பிரகாரமான அறிவு பிரயோஜனமே படாது. நம்மளோட அறிவு, நம்மளோட நாலேஜை வச்சு நான் டேலண்ட் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இதை படிச்சோம்னா கண்டிப்பா இதுல ஒண்ணுமே உங்களுக்கு புரிந்து கொள்ளவே முடியாது. நம்ம அப்படியே முழுவதுமாக பரிசுத்த ஆவியானவர்கிட்ட கேட்டு அவரோட பலனோட நம்ம இதை படிக்கும்போது கண்டிப்பா தூயானவர் நமக்கு இதோட விளக்கத்தை எல்லாத்தையுமே தருவாரு. ஏன்னா இது கடவுள் அருளினதுன்னு சொல்லி முதல் வசனத்திலே தெளிவா சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் மூணாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா, அந்த இறைவாக்குகளை படிப்போரும் இவற்றை கேட்போரும் இந்நூலில் உள்ள எழுதியவற்றை கடைபிடிப்போரும் பேறு பெற்றோர்னு சொல்லி தெளிவா போட்டுட்டாங்க. ஸோ இதை வந்து புரிந்து கொள்பவர்கள் பேறு பெற்றவர்கள் இல்லை. நம்ம இதை வந்து புரிந்து கொள்ளணும் நோக்கத்தோடு படிக்கக்கூடாது. இது எனக்கு இதுல என்ன தெரிஞ்சு, இந்த நூல்ல என்ன கொடுத்துருக்கு, எதிர்காலத்துல என்ன நடக்கும், இந்த உலகம் எப்படி போகும்னு சொல்லி ஒரு அட்வென்ச்சர், ஒரு ஒரு நாலேஜ் அதுக்காக படித்தோம்னா கண்டிப்பாக வந்து அந்த பேறு பெற்றோர்கள் நம்ம ஆகவே மாட்டோம். இதை கேட்போரும், இதை ஃபஸ்ட்டு இதை படிப்போரும், இதை நம்ம படிக்கிறவங்களும் இதை கேட்போரும்னா இதை நம்ம மற்றவங்களுக்கு அறிவிக்கணும். கேட்குறாங்கன்னா ஒருத்தவங்க அறிவிச்சு தான் மற்றவங்க கேட்பாங்க. ஸோ இதை மற்றவங்களுக்கு நம்ம அறிவிக்கிற நிலையில இருக்கணும். அறிவிப்போரும் கேட்போரும் அப்படி நூலில் எழுதி வச்சு கடைபிடிப்போரும். உங்களுக்கு புரியுதோ புரியலையோ இதில் என்ன சொல்லியிருக்கோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. என்ன வார்த்தை கிடைச்சிருக்கோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணினா கண்டிப்பாக நீங்கள் பேறு பெற்றவர்களாக இருப்பீர்கள்னு சொல்லி வசனம் சொல்லுது.
4ஆம் வசனத்தில் ஆசியாவில் உள்ள 7 திருச்சபைகளுக்கும் இயேசு அருளின வார்த்தைகள் எழுத ஆரம்பிப்பதற்கு முன் யோவான் வந்து ஒரு ஜெபம் செஞ்சுட்டு ஸ்டார்ட் பண்றாரு. ஜெபம் யாரிடம் பண்ணுகிறார் என்றால் தந்தை கடவுளிடமிருந்தும் தூய ஆவியிடமிருந்தும் இயேசு கிறிஸ்துவினும் அருளும் அமைதியும் உரித்தாகுக அப்படின்னு சொல்லி தொடங்கிட்டு தனது வார்த்தைகளை சொல்ல ஸ்டார்ட் பண்றாரு. இதுல வந்து தந்தை கடவுள் இயேசு கிறிஸ்து தெளிவாக இருக்குது. நடுவுல வந்து அரியணை முன் இருக்கும் 7 ஆவிகள் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கு. இந்த 7 ஆவிகள் என்பது 7 பரிசுத்த ஆவியானவரை குறிப்பதல்ல, ஒரு பரிசுத்த ஆவியானவர் தான். அவருடைய 7 விதமான ஊழியத்தை பெற்ற ஒரு பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது.
இயேசு கிறிஸ்துவோட சாட்சியை சொல்றாரு. நம்ம எப்போதுமே ஒரு ஜெபம் பண்ணா அதுக்கு சாட்சி சொல்லுவோம், அது சக்சஸ் ஆயிட்டுனா. அதே போல யோவான் வந்து இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கையிலிருந்து ஒரு சில விதமான சாட்சிகளை நமக்கு கூறாரு. அது வந்து நம்பிக்கைக்குரிய சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா, முதல்ல இறந்தோருள் முதலில் உயிர் பெற்று எழுந்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த இறந்தோருள் முதலில் உயிர் பெற்று எழுந்தவர் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து உயிரோட இருக்கும்போது லாசர், யாவீரின் மகள் இவங்கெல்லாம் இறந்துட்டாங்க. இறந்து அவங்கள எல்லாத்தையுமே கடவுள் வந்து உயிர் கொடுத்தாரு. அவங்களாம் உயிர் பெற்றனர். ஆனா பட் மீண்டும் மீண்டும் அவங்க வந்து மரணம் அவங்களுக்கு இருந்துச்சு. திரும்ப அவங்க இறந்துருப்பாங்க, அவங்க உயிரோடெல்லாம் இல்லை. ஆனா இயேசுதான் நித்திய காலமும் இருக்கும்படி உயிர் தெழுந்த முதல் நபர். அவர் இறந்தாரு, காலங்காலமா அவர் இருக்கிற அளவுக்கு அவருக்கு மீண்டும் மரணமே கிடையாது. ஸோ உயிரோடு இருக்கிறாரு. அதுதான் இறந்தோருள் முதலில் உயிர் பெற்று எழுந்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு யோவான். ரெண்டாவது வந்து மண்ணுலக அரசர்களுக்கு தலைவர் அப்படின்னு சொல்றாரு. மண்ணுலகம்னா அந்த பூமியில இருக்கிற அரசர்களுக்கெல்லாம் தலைவரா. நம்ம இனி வர அதிகாரங்கள் எல்லாம் அந்த கிறிஸ்தோட ஆட்சி, உலக ஆட்சி எல்லாமே பார்க்க போறோம். இதை பார்க்கும்போது அந்த ஒரு வசனம் நமக்கு ரொம்ப ஒரு ஆறுதலா இருக்குது. ஃபர்ஸ்டே வந்து சொல்லிட்டாரு யோவான், மண்ணுலகின் அரசர்களின் தலைவர் யாரு? நம்மளோட இயேசு கிறிஸ்து தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா, இவர் நம்மீது அன்பு கூர்ந்தார், தமது சாவு வாயிலாக தம் பாவங்களை விடுவித்தார். அது கடவுள் வந்த நோக்கமே நம்ம பாவங்களை வந்து நம்மளை விடுவித்து அவ்வளோக்குள்ள நம்ம மேல அவர் வந்து அன்பு வச்சிருக்காருன்னு சொல்லி சொல்றாரு. மெயினானது என்ன இதுல பாத்தீங்கன்னா, நம் கடவுளும் தந்தையுமானவருக்கு ஊழியம் புரியும் குருக்களாக நம்மை ஏற்படுத்தியுள்ளாருன்னு சொல்லி வசனம் சொல்லுது. ஸோ பழைய ஏற்பாட்டுல ஒரு சில ஜன கூட்டம் தான் அவருக்கு ஊழியம் பண்ற குருக்களாக இருந்தாங்க, லேவி குலத்தவர்கள். ஆனா புதிய ஏற்பாடுல பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே அவர் வந்து குருக்களாக ஏற்படுத்தியிருக்காராம். ஸோ குருக்கள் வந்து கடவுளுடைய ஹாஸ்பிட்டல் சொல்றது அந்த மாதிரி நாமளும் வந்து கடவுளை பத்தியான கடவுளுடைய வேலைகளை எடுத்து செய்யற ஒரு குருக்களாக நம்மளை வந்து ஏற்படுத்தியிருக்காராம் இயேசு கிறிஸ்து. அந்த புதிய ஏற்பாடுல நமக்கு கிடைச்ச ஒரு கிருபை அதுதான். ஏழாவது வசனம் என்னன்னா, ஆண்டவரோட இரண்டாம் வருகையை பத்தி சொல்லியிருக்காங்க.
9வது வசனங்களிலிருந்து யோவானுக்கு சில காட்சிகள் மூலமாக வெளிப்படுத்துவதற்காக அவர் வந்து பத்மு தீவுக்கு வந்து வரவழைக்கப்படுறாரு. பத்மு தீவுல அவர் இருக்கும்போது தூயாவியால் ஆட்கொள்ளப்படவே எக்காலம் போல அவரோட பின்னாடி ஒரு பெரிய சத்தம் கேட்குது. இதுல இருந்து நமக்கு என்ன புரியுதுன்னா, என்னைக்கு நாம வந்து ஆவியானவரால் ஆட்கொள்ளப்படுறோமோ அப்போ கடவுளுடைய சத்தம் எக்காலம் போல கேட்குமா. ஆனா கடவுள் பேசிக்கொண்டே தான் இருக்கிறாரு. நமக்கு அது கேட்கவே மாட்டேங்குது. ஏன்னா நமக்கு வந்து நம்மளோட கோபம், வெறுப்பு, ஈகோ, பிடிவாதம் போன்ற பாவ உணர்வுகள் நமக்குள்ள இருக்கும்போது தூய ஆவியானவர் நமக்குள்ள செயல்பட மாட்டேங்கிறார். ஆவியின் அபிஷேகம் நமக்கு இல்லை. ஆவியானவரே இல்லாத போது நமக்கு கடவுளின் சத்தம் கேட்கப்படலை. என்னைக்கு நம்ம அதுல இருந்து விடுதலை ஆகி சாத்தானோட சத்தம் மட்டுமே தான் நமக்கு கேட்டுட்டே இருக்குது. அதுல இருந்து நம்ம என்னைக்கு விடுதலையாகி நம்ம வாரமோ அன்னைக்கு ஆவியானவரால் ஆட்கொள்ளப்படுவோம். அன்னைக்கு கடவுளுடைய சத்தம் நமக்கு எக்காலம் போல பெரும் முழக்கமா நமக்கு வந்து கேட்கும் அப்படின்னு சொல்லி இந்த வசனம் மூலமா நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த சத்தம் நீ காண்பவை எல்லாவற்றையும் ஒரு சுருட்டில் எழுதி 7 இடங்களில் உள்ள சபைகளுக்கு அனுப்பிவைன்னு சொல்லிச்சு. அந்த சபைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா எபேசு, சிமிர்னா, பெர்காம், தியோத்திரா, சர்தே, பிலதெல்பியா, இலவோத்திக்கேயா ஆகிய 7 இடங்களில் உள்ள திருச்சபை. இந்த சபைகளை பத்தி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னன்னா, இது எல்லாமே வந்து ஆசிய பகுதியில இருக்குன்னு சொல்லி பைபிள் இருக்குது. இப்ப இருக்கிற ஆசியா இல்லை, இப்ப இருக்கிறது ஆசியா ஒரு கண்டம், இப்ப இருக்கிற ஆசியா இல்ல. முதலாம் நூற்றாண்டில் இருந்த ஆசியா, இந்த திருவெளிப்பாட்டில் சொன்ன ஆசியா இப்ப இருக்கிற துருக்கி பகுதியில இருந்துச்சு. அதை இப்ப என்னன்னு சொல்றாங்கன்னா ஆசிய மைனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னு இப்ப அழைக்கப்படுது. அந்த முதலாம் நூற்றாண்டில் இருந்த ஆசியாவை இப்ப ஆசியா மைனர்னு சொல்றாங்க. அந்த துருக்கி பகுதியில இருந்திருக்கு. அது மத்திய தரைக்கடலுக்கு சமீபத்துல உள்ளது. இந்த பகுதிகள் வந்து ஒவ்வொன்றும் 50 மைல்கள் தொலைவுல பக்கத்து பக்கத்துல தான் இருந்திருக்கு. 7 திருச்சபைகளும் 50 மைல்கள் டிஸ்டன்ஸ்ல தான் இருந்திருக்கு. 50 மைல்கள் அப்படின்னு சொன்னா ஒரு 80 கிலோமீட்டர் கவர் பண்ணும். ஸோ ஒரு 80 கிலோமீட்டர் ஒரு சபை இருந்துச்சுன்னா இன்னொரு 80 கிலோமீட்டர் தள்ளி இன்னொரு சபை, இன்னொரு 80 கிலோமீட்டர் தள்ளி இன்னொரு சபை, இப்படி பக்கத்து பக்கத்துல தான் இருந்துச்சு எல்லாமே. அங்கங்க ரொம்ப தூரமான இல்ல. ஒவ்வொரு இடமுமே வந்து ஒரு 100-150 கிலோமீட்டர் உள்ள சிறிய பகுதி தான். அவ்வளோ சின்ன பகுதியில தான் ஒரு சபை இருந்திருக்கு. எல்லாமே பக்கத்து பக்கத்துல இருந்ததுனால இது எல்லாமே ஒரே ஸ்தாபனம் இல்லை, எல்லாமே ஒரே திருச்சபை இல்லை. பக்கத்து பக்கத்துலயுமே இருந்தாலுமே எல்லாமே 7 திருச்சபையும் தனித்தனியான தலைவர்களை கொண்டு தனித்தனியாக தான் இயங்கி இருக்குது. அதனாலதான் இயேசு கிறிஸ்து தனித்தனியாக ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக கடிதம் எழுத யோவான சொல்லியிருக்காங்க. வசனம் 12-17 வரைக்கும் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அந்த குரல் யாருன்னு கேட்பதற்காக யோவான் திரும்பி பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவை பார்க்கிறாரு. ஃபர்ஸ்ட் வந்து அவர் பார்க்கும்போது 7 பொன் விளக்கு தண்டுகளின் நடுவுல ஒரு மானிட மகனை பார்க்கிறாரு, இயேசு கிறிஸ்துவை பார்க்கிறாரு. இந்த 7 பொன் விளக்கு தண்டுகள் என்னன்னு ஒன்னாவது வசனம் 1வது அதிகாரம் 20வது வசனத்திலேயே விளக்கு தண்டுகள் 7 திருச்சபையை குறிக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஏன் அது அடையாளமா விளக்கு தண்டை சொல்லியிருக்காங்கன்னா திருச்சபைகளுக்கு, விளக்கு தண்டோட பயன் என்னன்னா ஒளி கொடுக்கிறது. ஸோ சபைகள் வந்து மற்றவர்களுக்கு ஒரு ஒளி கொடுக்கிறதா இருக்கணும். அதுல யார் மத்தியில் இருக்கிறார்னா மானிட மகன் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து இருந்தா மட்டும்தான் விளக்கு தண்டு ஒளி கொடுக்கும். ஓகேவா? ஸோ அதனால இயேசு கிறிஸ்து இருக்கிற ஒவ்வொரு சபையுமே இருளில் இருக்கிற மக்களோட வாழ்க்கையை வெளிச்சத்துக்கு கொண்டுட்டு வரதான் சபைகளோட முக்கிய நோக்கம் என்பதை உணர்த்துக்காக இயேசு கிறிஸ்து 7 விளக்கு தண்டுகளின் மத்தியில் வந்து இருக்கிறாரு. அவருடைய ஆடை எப்படி இருந்துச்சு அப்படின்னா நீண்ட அங்கியும் மார்பில் பொன் பட்டையும் அணிந்திருந்தார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இந்த காஸ்டியூம் யாரோடது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டில் உள்ள தலைமை குருவோட ஆடை பார்த்துருக்கோம். இதே ஆடையை தான் இயேசு கிறிஸ்து அணிஞ்சிருக்காரு. ஸோ இதுல 6ஆம் வசனத்துல நம்ம எல்லாத்தையுமே அவர் வந்து குருக்களாக நியமிச்சிருக்காரு. தலைமை குருவாக இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு. ஸோ நமக்கெல்லாம் ஒரு குருவாக வந்து இயேசு கிறிஸ்து நமக்காக பரிந்து பேசிட்டு இருக்கிறாரு. அவருடைய தலைமுடி எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. வெண் கம்பளியும் உரை பனி போலவும் வெண்மையா இருந்தது அப்படின்னு சொல்லி இருக்கு. இது எதற்கு அடையாளமாக சொல்லப்பட்டிருக்குன்னா அவருடைய நீடிய ஆயுளையும், வெண்பனி, முடி வெண்மையா இருந்தாலே ரொம்ப வயசானவங்கன்னு சொல்லுவாங்க. அதான் நீண்ட ஆயுளையும் அவரோட உரைப்பணி ரொம்ப வெண்மையாகவும் வெண் கம்பளி போலவும் இருக்குது. அதோட அடையாளம் ஒரு சம்பூரண ஞானம், மிக வல்லமையான ஒரு ஞானத்தையும் வந்து குறிக்கிறது. அப்புறம் அவருடைய கண்கள் வந்து தீ பிளம்பு போல் சுடர் விட்டனன்னு சொல்லி வசனம் சொல்லுது. எபிரேயர் 4:13 என்ன சொல்லுதுன்னா படைப்புகள் அனைத்தும் வெளிப்படையா இருக்கிறது அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. ஸோ தீ பிளம்புகள் எப்படி எல்லாவற்றையும் ஊடுருவி போகுமோ அதே போல ஆண்டவருடைய கண்கள் முன்னாடி நம்ம வெளியரங்கமா என்ன பண்ணாலும் அவர் வந்து இதயத்துல உள்ளதை பாக்குறாரு. நம்முடைய உள்ளத்தின் நிலைக்கு அவருடைய கண் ஊடுருவும் அளவுக்கு அவருடைய கண்கள் தீப்பிழம்பா இருந்ததுன்னு சொல்லி வசனம் சொல்லுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவருடைய பாதம் வந்து வெண்கலம் போல் இருந்தது அப்படின்னு சொல்லி பளபளத்தன அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. பழைய ஏற்பாட்டில் வந்து பலிபீடம் தான் வெண்கலமா இருந்துச்சாம். ஸோ பலிபீடம் வந்து மனுஷங்க அவங்க செய்யற பாவத்துக்காகவும் அனைத்து பலிகளையுமே அங்க வந்து வெண்கலத்தான பலிபீடத்துல பலியிட்டு இருக்காங்க. இப்போ புதிய ஏற்பாட்டுல ஆண்டவருடைய காலம் வெண்கலம் போல் பளபளத்தனு சொல்லி வசனம் சொல்லும்போது நம்மளுடைய பாவங்களுக்காக அவர் வந்து கல்வாரிலே அவருடைய பாதம் வந்து சிலுவையில் அறையப்பட்டுச்சு. ஸோ அவர் வந்து அவருடைய பாதம் ஒரு பலிபீடமாய் நமக்கு வந்து அரைஞ்சி நமக்கு ஒரு மீட்பை கொடுத்துருக்காருன்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கணும். அது அவருடைய சத்தம். அதுக்கப்புறம் அவருடைய சத்தம் வந்து பெரும் வெள்ள இரைச்சலை போல் இருந்ததுன்னு சொல்லி வசனம் சொல்லுது. இது யோவான் 7:37-38 வந்து இந்த பெருவெள்ளம் இரைச்சல் வந்து யாரை குறிக்குதுன்னா பரிசுத்த ஆவியானவரை குறிக்குது. அதை ரீட் பண்ணீங்கன்னா தெரியும். ஸோ அதன் மூலமாக வந்து ஆண்டவருடைய சத்தம் வந்து ஒரு பரிசுத்த வல்லமையோடு இருக்குன்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கலாம். அவருடைய வலது கரம் 7 விண்மீன்களை கொண்டு இருக்குன்னு சொல்லி வசனம் சொல்லுது. இந்த 7 விண்மீன்களும் என்னதுன்னா அந்த அதிகாரத்தோட எண்டிலேயே வந்து 7 விண்மீன்கள் வந்து 7 வான தூதர்களை குறிக்குதுன்னு சொல்லுது. ஒவ்வொரு சபைகளுக்கும் கடவுள் ஒவ்வொரு தூதர்களை வச்சிருக்கிறாரு. அந்த ஒவ்வொரு தூதர்களையும் கடவுளுடைய கைக்குள்ள இருக்கிறாங்கன்னு சொல்லி இந்த வசனம் மூலம் நம்ம அறிஞ்சுக்கலாம். அப்புறம் அவருடைய வாய் வந்து கூர்மையான வாள் போன்று அவருடைய வாயிலிருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. இது எபிரேயர் 4:12 கடவுளுடைய வார்த்தை இரு பக்கமும் வெட்டக்கூடிய கூர்மையான கூர்மையான வாள் போன்றுன்னு சொல்லி எபிரேயர் 4:12 கடவுளுடைய வார்த்தைகளை பற்றி விவரிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த கூர்மையான வாள் வந்து என்னன்னா கடவுளுடைய வார்த்தை. அதே போல அவருடைய சத்தத்தில் உள்ள வந்து பரிசுத்த வல்லமைன்னு சொல்லும் போது இதன் மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா தேவனுடைய வார்த்தை பரிசுத்த வல்லமையோடு வந்திருக்குன்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து அவருடைய முகம் வந்து நண்பகல் கதிரவன் போல் ஜொலித்ததுன்னு சொல்லி வசனம் சொல்லுது. மத்தேயு 17:12 வந்து இயேசு மறுரூபமாக்கப்படுதல வந்து பேதுரு, யாக்கோபு, யோவான் வந்து பார்ப்பாங்க. அவரோட முகம் வந்து அவ்வளவு பிரகாசமா இருந்துச்சு சொல்லி அந்த மலையில வச்சு இயேசுவை பார்ப்பாங்க. அதே போல இப்பவும் வந்து அவருடைய முகம் வந்து ரொம்ப பிரகாசமா இருந்திருக்கு. அது எப்படின்னா சூரியனை போல இருந்துச்சுன்னு சொல்லி அடையாளமாக கூறப்பட்டுள்ளது. சூரியன் வந்து ஒரு நெருப்பு பந்து, அது பக்கத்துல எந்த ஒரு பாக்டீரியா எதுவுமே போக முடியாது, அது வந்து பொசுக்கி தள்ளிரும். அதே போல வந்து இயேசு கிறிஸ்துவிட்ட எந்த ஒரு பாவமும் கலப்படம் இல்லாத ஒரு பிரகாசமான ஒளி வந்து இருக்குது. அவர் அந்த அளவுக்கு ஒரு பரிசுத்த வல்லமையுள்ள கடவுள், அவ்வளவுக்குள்ள ஒரு பிரகாசம் உள்ள தேவன். அவர் பக்கத்துல, சூரியன் பக்கத்துல இப்படி யாருமே நிக்க முடியாத அளவுக்கு பிரகாசமா இருக்கிறோம். அதே போல இயேசு கிறிஸ்துவோட பரிசுத்தத்துக்கு முன்னாடி யாருமே நிக்க முடியாத அளவுக்கு இருந்துச்சுன்னு சொல்லி வசனம் சொல்லுது. அவ்வளவு பரிசுத்தமான வல்லமையான தேவன் முன்னாடி இருக்க முடியாத அளவுக்கு தூயால் ஆட்கொள்ளப்பட்ட யோவானே செத்தவன் போல இருக்கும்போது ஏசப்பா தமது வலது கையை அவன் மேலே வைத்து அஞ்சாதே அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏசப்பா தமது சீசர்களோட அடிக்கடி சொல்லிய வார்த்தைகளும் அஞ்சாதே என்னை பின்பற்றதுதான். இப்போது நம்மகிட்ட ஏசப்பா அதைத்தான் சொல்றாங்க. பலவித பாவத்தால சோர்ந்து போய் துவண்டு போய் இருக்கிற நம்மகிட்ட தமது வலது கையை வைத்து அஞ்சாதே அப்படின்னு சொல்லி அவர் பரிசுத்தமான தெய்வத்தை நெருங்க முடியாத அளவுக்கு நமது பாவத்தால் அடிமையாகி துவண்டு போய் இருக்குமா? ஏசப்பா தமது வலது கையை நம்மளை மேல வைத்து அஞ்சாதே நான் இருக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட தேவன் நம்மளோட இருக்கும்போது நம்ம பயப்படாம அவரை பின்பற்றணும். அவருக்கு சாவுக்கும் பாதாளத்திற்கும் வந்து அதிகாரம் இப்போது இருக்குது. ஃபர்ஸ்ட் அழகிக்கு அந்த அதிகாரம் இருந்துச்சு. இப்படி இரண்டாம் அதிகாரத்துல ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா அழகி அந்த அதிகாரத்தை வச்சிருந்துச்சு. இப்போ அந்த அதிகாரம் ஏசப்பா இறந்து உயிர் தெழுந்ததுனால அந்த அதிகாரம் இப்போ ஏசப்பாவுக்கு போயிருக்கு. இப்போ ஒருத்தரோட மரணம் கூட ஏசப்பாவை தாண்டி நடக்காது. அந்த அளவுக்கு ஒரு வல்லமையுள்ள தேவன் நம்மளோட்ட இருக்கும்போது நம்ம எதுக்கும் பயப்படாம அஞ்சாம அவரை நம்ம ஃபாலோ பண்ணணும். அவருடைய காரியங்களை எடுத்து செயல்படணும். இதுதான் முதல் அதிகாரத்தோட விளக்கம். இந்த விளக்கத்திலிருந்து இப்போது 5 கேள்விகள் கேட்கப்பட போகுது. அந்த 5 கேள்விகளுக்கும் கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் நம்பருக்கு பதிலளிங்க. கேள்வி 1. கேள்வி 1, இறந்தோருள் முதலில் உயிர் பெற்று எழுந்தவர் யார்? கேள்வி 2, இயேசு கிறிஸ்துவின் தலைமுடி எதை குறிக்கிறது? கேள்வி 3, இந்த இறைவாக்குகளை படிப்போரும் கேட்போரும் டேஸ் பேறு பெற்றோர். 4, இயேசு கிறிஸ்து தமது வலக்கையை யோவான் மீது வைத்து சொன்ன வார்த்தை. 5, திருச்சபைகளுக்கு எதற்கு விளக்கு தண்டு அடையாளமாக கூறப்பட்டுள்ளது? இந்த கேள்விக்கான பதில்களை கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பெயர், ஊர், மாவட்டம் போட்டு அனுப்பி விடுங்க. உங்களுடைய மதிப்பெண்கள், உங்கள் பெயர் அடுத்த வீடியோவில் வந்து டிஸ்பிளே செய்யப்படும். நன்றி.